நம்ம காரை முன்னாடி கொண்டு போங்க. முன்னாடி போடுங்க.
ஓடின ஓடின.
மாடு விட்டாச்சு போகட்டும், மாடு விட்டாச்சு போகட்டும். முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்ல ஐயனார், குருந்தங்குடி ஆர்சி அரிம்பளம் நேஷனல் டைலர் சிதம்பரம் அவர்களுடைய மாடு. பைக் வாங்க, பைக் வாங்க, போட்டு கார் போட்டு, கார் போட்டு. முதலாவதாக அரிம்பளம் தீபா செல்வராஜ் அவர்களுடைய மாடு. பைக் வாங்க, பைக் வந்துருங்க முன்னாடி. காரை ஒதுக்கிங்க, பைக் முன்னாடி போற, பைக் போ. கார் நார்மலா போனேன். முதலாவதாக அரிம்பளம் தீபா செல்வராஜ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்ல ஐயனார். கார் பைய போவானே, நான் சொல்ல சொல்ல கேட்டு ஓட்டிக்கிறீங்க. இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் குருந்தங்குடி ஆர்சி நேஷனல் டைலர் சிதம்பரம் அவர்களுடைய மாடு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக காரைக்குடியா, முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. மாடு கவனம், மாடு கவனம், மாடு கவனம், மாடு பிரிக்கையில கவனம், யார் எழுதுகிறாரே புளிய மரம். முதலாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யா ஸ்ரீ. வளையன்வயல் அறிவு தேவர் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கலை. தற்பொழுது முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்ல ஐயனார் ஸ்ரீ. வளையன்வயல் அறிவு தேவர் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன். மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் கம்பம் நாட்டாமை தேவர் தவமணி
லைட்டை ஓடிங்கண்ணே, லைட்டை ஓடிங்க. ஆ அவ்வளோதான்.
சந்தோஷ் குமார் அவர்களுடைய மாடு. நான்காவதாக அரிம்பளம் தீபா செல்வராஜ் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் கௌசிக் தேவர் அவர்களுடைய மாடு. ஆறாவதாக Poyyatha Nallur S V K real Altaf Ambrani Pazhayamangudi Sathaiyanar Ganesan நினைவாக. ஏழாவதாக K Pudupatti K K P Sembulingam Navanna Kothamangalam K V S Meenmannai Sekar அவர்களுடைய மாடு. எட்டாவதாக ஆட்டூரா ராமநாதன் சேர்வை நினைவாக காரைக்குடி எஸ் ஹரிவர்சன் சஞ்சனா ஸ்ரீ அவர்களுடைய மாடு. பைக் போங்கயா, பைக் போங்க, முன்னாடி போற பைக் போங்க, இடையூறு கொடுக்காதீங்க.
போயிரு போதுமா?
கார் போட்டு லேசா கார் லேசா போங்க, மாடு பக்கத்துல வரும்.
இடம் கிடைச்சா இடம் கிடைச்சா ஓரம் கட்டிடுங்க. ஆ
முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார், நேஷனல் டைலர் சிதம்பரம் குருந்தங்குடி அர்சித் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக K Pudupatti K A Ambal, Kambam Nattamai Thavamani Thevar Santhosh Kumar அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசரி, வளையன்வயல் அறிவு தேவர் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன் அவர்களுடைய மாடு.
இல்லை போயிருமா?
நான்காவதாக அரிம்பளம் தீபா செல்வராஜ் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் கௌசிக் தேவர் அவர்களுடைய மாடு. தற்பொழுது ஆறாவதாக ஆத்தூர், ஏழாவதாக புதுப்பட்டி கொத்தமங்கலம், எட்டாவதாக அப்புராணி பொய்யாத நல்லூர். நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் எட்டு வண்டிகள். அரிமளம் அருள்மிகு சேத்துமேல் செல்லையனார் ஆலய கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு வண்டி எருதை பந்தயம்.
எதுல? அதுவா?
முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார், குருந்தங்குடி அசீஸ் நேஷனல் டைலர் சிதம்பரம் அவர்களுடைய மாடு.
நான் கூட ஸ்டோரி போட்டு வச்சிருந்தேன்.
திருப்பட்டியார் கமலா நல்ல தேவரா. அரிம்பளமா புதுப்பட்டியா? தற்பொழுது நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு கார் லேசா போங்க, பைக் போங்க, பைக் போ, மாடு பைக் போ. முதலாவதாக K Pudupatti K A Ambal, Kambam Nattamai Thavamani Thevar Santhosh Kumar அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார், குருந்தங்குடி அர்சித் நேஷனல் டைலர் சிதம்பரம் அவர்களுடைய மாடு. தற்பொழுது மூன்றாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி, வளையன்வயல் அறிவு தேவர் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன் அவர்களுடைய மாடு. நான்காவதாக அரிம்பளம் தீபா செல்வராஜ் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக K Pudupatti K K P Sembulingam, Navanna Kothamangalam K V S Meenmannai Sekar அவர்களுடைய மாடு. ஆறாவதாக கரையப்பட்டி துரைராசன் தேவர் கௌசிக் தேவர் அவர்களுடைய மாடு. போட்டும் வீடு அண்ணன் வேகத்தடருக்கு அட்வான்ஸ் போய்ங்க டிரைவர் பைக் போயிருங்க, வேகத்தடருக்கு அட்வான்ஸ் ஓடிருங்க முன்னாடி மாடு கூட இங்கிட்டு. முதலாவதாக K Pudupatti K A Ambal, Kambam Nattamai Thavamani Thevar Santhosh Kumar அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு தேவர். இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார். போட்டு இன்னொரு வேதனை தாண்டிக்கிருக்க.
ஓகே ஓகே போமா.
குருந்தங்குடி அசிஸ் நேஷனல் டைலர். மூன்றாவதாக தற்போது மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் கௌசிக் தேவர் அவர்களுடைய மாடு.
வேகத்தட கவன சாரதிகள் மாடுகள் விழுந்தும் கவனமா வாங்க. போட்டுக்கார். முதலாவதாக K Pudupatti K Ambal Kambam Nattamai Thavamani Thevar அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Arimbalam Sethumel Sellaiyanar Kurungangudi R C national tailor Chidambaram அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் கௌசிக் தேவர் அவர்களுடைய மாடு. நான்காவதாக K Pudupatti K K P Sembulingam Navanna Kothamangalam K V S Meenpannai Sekar அவர்களுடைய மாடு. கார் ரேச போங்க. ஐந்தாவதாக ஆத்தூர் ராமநாதன் சேர்வை நினைவாக மாடு. ரெண்டு பக்கமும் புளிய மரம், மாடு பிரிக்க கூடாது, கவனமா வாங்க. ஆறாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ வளையன்வயல் அறிவு தேவர் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன். ஏழாவதாக அரிம்பளம் தீபா செல்வராஜ். எட்டாவதாக Poyyathanallur S P K real Altaf Ambarani Pazhayamangudi Sathaiyanar Ganesan நினைவாக. முதமாடு K Pudupatti K Ambal Kambam Nattamai Thavamani Thevar Santhosh Kumar அவர்களுடைய. முதலாவதாக K Pudupatti K A Ambal Kambam Nattamai Thavamani Thevar. இரண்டாவதாக Arimbalam Sethumel Sellaiyanar Kurungangudi R C national tailor Chidambaram.
கொடி எடுத்து
மூன்றாவதாக கரையப்பட்டி துரைராசு தேவர் கௌசிக் தேவர் அவர்களுடைய மாடு.
ஓடிக்கிறேன்.
நான்காவதாக K Pudupatti K K P Sembulingam Navanna Kothamangalam K V S Meenpannai Sekar அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாஸ்ரீ. ஆறாவதாக ஆட்டூர் ராமநாதன் சேர்வை நினைவாக கூத்தாலூர் லயாஸ்ரீ காரைக்குடி ஹரி வர்சன் சஞ்சனா ஸ்ரீ அவர்களுடைய மாடு. ஏழாவதாக கணேசன் நினைவாக கொடிக்கு ஆயிரம், எழுகைக்கு ஆயிரம்,
நல்லா எடுக்கலாமா ஜம்முன்னு?
கொடிக்கு ஆயிரம் கணக்கு புள்ள குறுக்க போயிடாதீங்க. இருபத்தி ஐயாயிரம் ரொக்கம், ஒரு கிடா குட்டி, கொடிக்கு ஆயிரம், எழுகைக்கு ஆயிரம்.
எங்கடா விராமதி போலேடா.
சீனு ராஜா கொடுக்கிறார். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கரையப்பட்டி துரைராசு தேவர் கௌசிக் தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளங்க முத்து பட்டாக்காடு சிலம்பரசன். நான்காவதாக K Pudupatti K K P Sembulingam Navanna Kottamangalam K V S Meenmannai Sekar. அண்ணே இந்த பைக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பேரும் வாங்க, சென்ட்ரல் வர்ற முன்னாடி அட்வான்ஸ் வாங்க, முன்னாடி போய் கேட்டுக்கிட்டே போங்க. பாருங்க முன்னாடி எப்படி போறாங்க அது மாதிரி கேட்டுக்கிட்டு போங்க, இடையூறு கொடுக்காதீங்க. பி கே ரியல் அல்தாப் அம்புராணி பெரியமாங்குடி காத்தையனார் கணேசன் நினைவாக கிறிஸ்து அமுதம் ஈரமண்ணு கேக்குதான் எல்லாம் நாலு குழாய் கட்டி இருக்கிறோம். முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா
பைக்கு இதெல்லாம் அப்படிதான் சவுண்டு பெரிய பெரிய குழாயா இருக்காது. பைக்கு இன்னும் இரநூத்தம்பது பைக்
முதமாடு K Pudupatti K A Ambal Kambam Nattamai Thavamani Thevar Santhosh Kumar அவர்களுடைய. இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் குருந்தங்குடி ஆர்சி நேஷனல் டைலர் சிதம்பரம் அவர்களுடைய மாள். கொடி வரப்போது போங்க.
பைக் தெரியல வண்டிக்கு.
இந்த லெப்ட் சைடுல பாருங்க கம்பி இருக்கு, இந்த கம்பி போய் முடி.
இல்லை, என்ன பண்ணுறேன்னு தெரியல, யோசிச்சுட்டு இருக்கேன். அண்ணா குழா சூப்பரா இருக்கு.
ஐயா இந்த மாதிரி நெத்தி வந்துட்டே இருக்கு. அதை இறக்கி விடல ஒன்றும் பண்ணல.
அருமலை ஒன்றியம் பெரிய மாடு எட்டு.
சரி, மாடு வந்துருச்சுப்பா, பார்த்து சுத்திரு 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 சுத்திரு. ஓடி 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 ஓடி. என்ன மொத்தமாக வருது? ஓடிங்க பஸ், கொஞ்சம் ரைட்டில் போயிருங்க.
முதல் கொடியெடுத்து முதலாவதாக கார் போட்டும் கார் போட்டும் பைக் வாங்க.
முதல் ரெண்டு மாட்டையும் விட்டுருவோமா?
கே புதுப்பட்டி கே அம்பாளா அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனாரா நல்ல தேவரா மணப்பட்டியார் பேரன் கமலா.
ஓட்டுறா ஓட்டுறா, ஓடிங்க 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 ஓடி.
மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள்
ஆ விட்டுருவோம். வேணாம் வேணாம் பஸ், மாடு வருது. இறங்கிடுங்க இறங்கிடுங்க இறங்கிடுங்க.
கம்பம் நாட்டாமை
ஏய்
பிரகாஷ் கவனம்.
நேரம் காலியா அந்த நேரம் பார்த்து திரும்ப திரும்ப நானே கனவா கண்டேன்.
பஸ் கிடக்கு கவனம்.
இல்லாட்டி கால் காலியா இருக்கு.
முதலாவதாக K Pudupatti K A Ambal, Kambam நாட்டாம் கார் போட்டும் கார் லேசா போட்டும். ஐயா நாலு பரிசு இருக்கு. நான் யாருமா பைக் இடையில விடாதீங்க, பைக்கை கண்ட்ரோல் பண்ணுங்க. நாலு மாடு இருக்கு.
ஓடிங்க.
முதலாவதாக K Pudupatti K A Ambal,
தனித்தனியாக தான் இருக்குது.
இது மாற்றி தருமா?
Arimpalam Sethumel Chellaiyanar national tailor Chidambaram Kuruntangudi Arjith அவர்களுடைய மாடு. சேகர் அவர்களுடைய மாடு. வளையன்வயல் அறிவு தேவர் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன் அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக தற்பொழுது காயல்பட்டி மணிராசி தேவர் கௌசிக் தேவர் அவர்களுடைய மாடு. ஆறாவதாக அம்பராணி பழைய மாங்குடி சாத்த ஐயனார் கணேசன் நினைவாக Poyyatha Nallur S P K real Altaf அவர்களுடைய மாடு.
ஓடினேன் ஓடினேன் கொஞ்சம். ஆ அப்படி
கண்ணெல்லாம் எரியுது. மைக் செட்டுக்காரரை ஜெனரேட்டரை போட்டு விட்டு கார் போட்டும் கார் போட்டும் லேசா போட்டு மாடு வருது பக்கத்துல போட்டு இன்னும் கொஞ்சம் போய்கிட்டே இருங்க, குறைக்க வேண்டாம்.
ஓடினேன் ஓடினேன்.
முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் நேஷனல் டைலர் சிதம்பரம் குருந்தங்குடி ஆர்சி. போங்க போங்க போங்க, மாடு வந்துகிட்டே இருக்கு. இரண்டாவதாக K Pudupatti K A Ambal. லாரியை ஒதுக்கிக்கங்க, ரெண்டு டிப்பர் கிடக்குனே. கமலண்ணே நல்லண்ணே இளையராஜாண்ணே டிப்பர் கிடக்கு, மாடு பிரிச்சுடாதீங்க கவனம். நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக Poyyatha Nallur S P K real Altaf Amburani Pazhayamangudi Sathaiyanar Ganesan நினைவாக. ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி வளையன்வயல் அறிவு தேவர் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன். பைக் வாங்க பைக் வாங்க, முன்னாடி முடியாதுங்க.
லைட்டாக ஓடி.
கம்பம் நாட்டாமை தவமணி தேவர் சந்தோஷ்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு தேவர். மூன்றாவதாக K Pudupatti K K P Sembulingam Navanna Kothamangalam. கார ஒதுக்குங்க. கேவிஎஸ் மீன்மண்ணை சேகர்.
நட்டு பார்த்தீங்களா?
நான்காவதாக அம்பராணி பழையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக Poyyatha Nallur S P K real Althaf. ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பண்ணன் சேர்வு நினைவாக ரதன்யாசிரி வளையன்வயல் அறிவு தேவர் மோட்டார் அடைக்க நினைவாக மோட்டார் கணேசன் சேத்துமேல் செல்லையனார். குருந்தங்குடி அரசி நேஷனல் டைலர் சிதம்பரம். பைக்கெல்லாம் முன்னாடி ஓட்டியாருங்க, முன்னாடி ஓடியாருங்க. இரண்டாவதாக K Pudupatti K A Ambal Kambam Nattamai Thavamani Thevar Santhosh Kumar அவர்களுடைய மார். மூன்றாவதாக K Pudupatti K K P Sembulingam.
ரைட்டா ஓடி மாடு மாடுறா ஓடி ஓடி.
Bike வாங்கினேன். அப்ப முன்னாடி வாங்க, இப்படி வாங்க. வீடியோ எடுக்கிறவங்க இடையில இல்லாம அண்ணே சைடுல இப்படி வாங்க. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு மாடு கூடிய கார் போட்டு. ஐயா பைக் வாங்க ஐயா, உங்களுக்கு ஓட்டுறதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. மாடு கூட ஓட்டுறாங்க. முதலாவதாக அரிம்பளம் குருந்தங்குடி, தற்பொழுது இரண்டாவதாக K Pudupatti K A Ambal. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக அம்பராணி, நான்காவதாக புதுப்பட்டி நாவண்ணா கொத்தமங்கலம், ஐந்தாவதாக காரைக்குடி.
ரைட்டா ஓடி ஓடிங்க ஓடி.
போட்டு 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 பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, மாடு ஓட்டுறா, பைக் வாங்க. முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார், குருந்தங்குடி அர்சித் நேஷனல் டைலர் சிதம்பரம் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக K Pudupatti K A Ambal, Kambam Nattamai Thavamani Thevar Santhosh Kumar அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக அம்பராணி பழையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக Poyyatha Nallur S P K real Althaf அவர்களுடைய மாடு. நான்காவதாக K Pudupatti K K P Sembulingam, Navanna Kothamangalam K V S Meenmannai Sekar அவர்களுடைய மாடு. போய்கிட்டே இருங்க, போய்கிட்டே இருங்க, முன்னாடி போற பைக் லேசா போங்க, மாடு ஓட்டுறாரு. இருபத்தி ஐயாயிரத்தி ஒண்ணு கிடா குட்டி, எழுகைக்கு ஆயிரம், கொடிக்கு ஆயிரம், சிறப்பு பரிசெல்லாம் நிறைய காத்திருக்கு. குத்து விளக்கு கொடுக்கிறோம், கோப்பை கொடுக்கிறோம், தட்டு வண்டி மெத்த கொடுக்கிறோம், புடிகயிறு கொடுக்கிறோம். எங்க பாப்போம் இருபத்தி ஐயாயிரம் யாருக்கு, ஒரு கிடா குட்டி யாருக்குன்னு பாப்போம். மணப்பட்டியார் பேரன் கமலா, கம்பம் நல்லு தேவரா, கழனிவாசல் இளையராஜாவா, திருக்கலைக்காடு எஸ் பி ஆர் ராஜமாணிக்கமா? நீண்ட நெடிய போராட்டம். மீண்டும் முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார். போங்க, பைக் போங்க, பைக் போங்க, வேதனை தாண்டிக்கிடுவோம்.
முதலாவதாக அரிம்பளம், இரண்டாவதாக புதுப்பட்டி கம்பம், மூன்றாவதாக புதுப்பட்டி நாவண்ணா கொத்தமங்கலம், நான்காவதாக அம்புராணி பொய்யாத நல்லூர். மிச்சமில்லாத ஓட்டு, எல்கையிலிருந்து கொடி வரைக்கும் வச்சு பார்க்காத ஓட்டு. தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா எங்கே பாப்போம். மீண்டும் முதலாவதாக Arimbalam Sethumel Sellaiyanar, Arimbalam national tailor Chidambaram, Kuruntangudi Ajith அவர்களுடைய மான்.
ஆ okay okay.
ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் கமல் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக K Pudupatti K A Ambal, Kambam Nattamai Thavamani Thevar Santhosh Kumar அவர்களுடைய மான். ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு தேவர். மூன்றாவதாக அம்புராணி பழையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக Poyyatha Nallur S P K A real Altaf car போட்டு. நான்காவதாக K Pudupatti K K P Sembulingam, Navanna Kothamangalam Meenpannai K V S Sekar. Kanjur road வந்து இன்னும் ஒரு மைல் தான். இருபத்தி ஐயாயிரம் அதிக பிரியாணிக்கு ஒரு கிடா குட்டி காத்திருக்குது. யாருக்குன்னு பார்ப்போம். மணப்பட்டியார் பேரன் கமலா, கம்பம் நல்ல தேவரா, கார்போ கார்போ கழனிவாசல் இளையராஜாவா, அம்பராணி பழையமாங்குடி சாத்தையானார், பிற்கலைக்காடு எஸ்பிஆர் ராஜமாணிக்கமா, எங்கே பார்ப்போம். மீண்டும் முதலாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார், குருந்தங்குடி அர்சித் நேஷனல் டெய்லர் சிதம்பரம். இரண்டாவதாக K Pudupatti K A Ambal, Kambam Nattamai Thavamani Thevar Santhoshkumar. மூன்றாவதாக K Pudupatti K K P Sembulingam, Navanna Kothamangalam K V S Meenpannai Sekar. நான்காவதாக அம்பராணி பழையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக Poyyatha Nallur S P K real Altaf. Car லேசா போய்கிட்டே இருக்கட்டும், போய்க்கிறங்க. நம்ம டிரைவர் டக்குன்னு இழுத்தாருன்னு நீங்க இடையூறு கொடுத்துடக்கூடாது. முதலாவதாக அரிம்பளம், இரண்டாவதாக புதுப்பட்டி நாவண்ணா கொத்தமங்கலம், மூன்றாவதாக புதுப்பட்டி கம்பம், நான்காவதாக அம்பராணி பொய்யாத நல்லூர். அனல் பறக்குது. எங்கே பாப்போம்? மணப்பட்டியார் பேரன் கமலா, நல்லு தேவரா, கரணிவாசல் இளையராஜாவா, பிற்கலைக்காடு ராஜமாணிக்கமா?
ஓடி ஓடி.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக K Pudupatti K A Ambal. கார்போடு கார்போடு மாடு கூட வருது. கம்பம் நாட்டாமை தவமணி தேவர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக குருந்தங்குடி ஆர்சி அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனா நேஷனல் டெய்லர் சிதம்பரம்.
மூன்றாவதாக K Pudupatti K K P Sembulingam Navanna Kothamangalam K V S Meenmannai Sekar. நான்காவதாக அம்பராணி பழையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக Poyyatha Nallur S P K real Altaf. முதல் கொடி எடுத்து முதலாவதாக K Pudupatti K A Ambal வருகின்ற சாரதி நல்லு தேவர். இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் குருந்தங்குடி அரிசி நேஷனல் டைலர் சிதம்பரம் அவர்களுடைய மாடு.
ஓடிக்க ஓடிக்க ஓடி.
மூன்றாவதாக K Pudupatti K K P Sembulingam Navanna Kothamangalam K V S Meenmannai Sekar அவர்களுடைய மாடு. நான்காவதாக அம்பராணி பழையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக Poyyatha Nallur S P K real Altaf அவர்களுடைய மாடு. அல்ல ஓட்டிக்கிறங்க, பெரிய ரோடு விரசு எந்த பஞ்சாயத்து இருக்கப்படாது, கவனமா ஓட்டிக்கிறங்க. கார் போட்டு லேசா.
ஆ ஓகே, ஓடி ஓடி.
முதலாவதாக கே பசுகரக கவனம் சாரதிகள்.
விட்ரு விட்ரு, மொதல் மாடை பார்த்து பஸ்ஸு கிடக்கு, தாண்டி போயிரு தாண்டி போயிரு. ஆ okay அப்படி
முதலாவதாக K Pudupatti K A Ambal Kambam Nattamai Thavamani Thevar. ஓரமா நின்னுக்கிறீங்க. ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு தேவர். இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் குருந்தங்குடி அரிசி நேஷனல் டைலர் சிதம்பரம். மூன்றாவதாக K Pudupatti K K P Sembulingam Navanna Kothamangalam K V S Meenmannai Sekar. நான்காவதாக அம்பராணி பழையமாங்குடி சாத்தையனார் கணேசன் நினைவாக பொய்யாத நல்லூர். முதல் கொடியெடுத்து முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K A Ambal Kambam Nattamai Thavamani Thevar Santhosh Kumar அவர்களுடைய மாடு. பைக் போங்கயா, பைக் போங்க, பைக் போ, பைக் போ, மாடு கூட பைக் போ.
ஓடிங்க.
இரண்டாவதாக அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார்.
வேணாம் வேணாம் பஸ்ஸு பின்னாடி தான்
மாட்டை கீழே விடுங்க, வீடியோ முன்னாடி வந்துருங்க, வீடியோ முன்னாடி வாங்க, மாடு ஒண்ணு சேருங்க, வீடியோ முன்னாடி வாங்க.
பின்னாடி தான் ஓட்டுறாங்க.
முதலாவதாக K Pudupatti K A Ambal Kambam Nattamai Thavamani Thevar.
பின்னாடி தான் பின்னாடி தான் ஓட்டுறாங்க.
மூத்த சாரதி ஐயா மரப்பட்டி ஐயா நின்று பந்தயம் பார்க்கிறார் பாருங்க.
ஓடி ஓடி.
முன்னாள் பந்தய மாட்டின் ஜாம்பவான். கார் போட்டு கார் போட்டு. மீண்டும் முதலாவதாக K Pudupatti K A Ambal Kambam Nattamai Thavamani Thevar Santhoshkumar. பின்னாடி மாடு யாரும் அடைஞ்சுக்க கூடாது, விரசு ஓட்டுங்க. விரசு மட்டும்தான் ஓட்டுங்க, யாரும் அடைஞ்சுக்கிட்டு பஞ்சாயத்து சொல்லக்கூடாது. பெரிய ரோடு, வீடியோ பாத்துக்க, யார் மாடு அடைஞ்சாலும் தெளிவாடு.
முதலாவதாக புதுப்பட்டி கே ஏ அம்பாள், கம்பம் நாட்டாமை தவமணி தேவர் சந்தோஷ் குமார் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி நல்லத்தேவர். இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையனார், நேஷனல் டைலர் சிதம்பரம் குருந்தங்குடி ஆர்சி ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பண்டியார் பேரன் கமல்.
ரைட்டா ஓடிக்குதுல. ஓடிங்க ஓடிங்க.
மூன்றாவதாக K Pudupatti K K P Sembulingam மார்கோனா வெளுத்து ஓட்டுங்க. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக K Pudupatti K K P Sembulingam, Navanna Kothamangalam K V S Meenmannai Thevar. Bike போறியா? ஓ எழுதோடு ஓட்டுறா பைக் போ போ முன்னாடி.
போயிட்டு போயிட்டு மாறி மாறிங்க, முன்னாடி மாறிங்க.
முதலாவதாக K Pudupatti K A Ambal, Kambam Nattamai Thavamani Thevar Santhosh Kumar அவர்களுடைய மார். இரண்டாவதாக K Pudupatti K K P Sembulingam, Navanna Kothamangalam K V S மீன் போர்டு கார் போட்டும். போய் லெப்டில் ஓரமா நிப்பாட்டிக்க, எங்கிட்ட இடம் இருக்கும், அங்க நிப்பாட்டுங்க.
ஓடிங்க ஓடி.
அப்படியே அந்த லெப்டா வெட்டிக்கங்க, ரிசல்ட்டை பார்த்துருவோம். டக்குன்னு போய் லெப்டா ஓட்டணும், இப்படி எல்லாம் உருட்டக்கூடாது.
ஓகே ஓகே. நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
எழுதிக்கிட்ட மாட்ட புடிங்க, மாட்ட புடிங்க, மாட்ட புடிங்க.
ஏன் விட்டு.